Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, 4 கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு 2 கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த 4 கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய 3வது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பயங்கரமான புத்திசாலி ராசி மிதுன ராசியை சொல்றாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திக்கிற குணம் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பாக இருக்கும்.
இவங்களுக்கு எப்போதுமே சரி ஒரு இயற்கையான ஞான அறிவு உண்டு. இந்த மிதுன ராசிக்காரங்க பாருங்க, நிறைய பேர் பாருங்க, பயங்கரமான டேலண்டான ஒரு குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் இருக்கும். நிறைய பேர் அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, எழுத்து கணித சம்மந்த ஃபீல்டு எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. இதுலையுமே கொஞ்சம் இவங்களை எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். எந்த விஷயம் பார்த்த உடனே செய்யக்கூடிய வேலையில உள்ள கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி கண்டிப்பா இருக்கும் மிதுனத்துக்கிட்ட. அதான் இந்த மிதுன ராசியுடைய குணங்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க பலன் பலன் ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க. அப்போ உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்போ விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணிங்க, எல்லாமே கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா ஆசையை ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர்றாரு. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, யாருமே பாருங்க இந்த கலை இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய நம்ம அது அதிகமா இருப்பாங்க. சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உல்லாச காரு, பங்களா, சொகுசு பங்களா, இது எல்லாமே அதிபதியான சுக்கிர பகவான் தான். மெயினா ஆண்களுக்கு இந்த நம்முடைய தாம்பத்திய உறவை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. சுக்கிலத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அழகு சாதன பொருட்கள் எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். இந்த குணம்னா அதிகமா இருக்கும். இப்போ ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா பலமா இருக்கும். பார்க்க 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனால் தோற்றம் எப்படியே இருக்கும்? 30 வயசு 20 வயசு தோற்றம் மாதிரி இருக்கும். அப்போ அந்த எதுலையுமே கவரக்கூடிய தன்மை கண்டிப்பா ஜாதகத்துல சுக்கிரன் இருந்தால் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். சுக்கிர தசையை சுக்கிர புத்தியை வந்த பாருங்க, உடனே ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. தற்போதைய நிலைமையை வந்து சுகத்தை கொண்டு காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரக அமைப்பு எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க? 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க உங்க ராசியிலிருந்து இந்த சுக்கிர பயிற்சியில. அடுத்து 9ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க மீன ராசியில. 11ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், ராகு எல்லாமே ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறாங்க. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கிரகங்கள் மாறும். செவ்வாய் பகவான் வந்து 11ஆம் பாவத்துக்கு சொந்த வீட்டுக்கு வர்றாரு. புதன் பகவான் வந்து 12ஆம் பாவத்துக்கு போறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் வருது. கெட்ட பலனுங்க இங்க வேலையே கிடையாது. இன்னொரு யோகம்னு சொல்லுவாங்க, 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் அது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப நிறைய பேருக்கு அந்த யோகத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, 3ஆம் வீட்டு அதிபதியும் 4ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து குருவும் வந்து புதனும் இணைஞ்சிருவார். ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் மற்ற கிரகத்தோட சேர்ந்தா அது ஆட்சி பலமா ஆயிரும். ஏன்னா சுக்கிரனுடைய யார் இருக்கிறது? குரு இருக்கிறாரு, சூரியன் இருக்கிறாரு, புதன் இருக்காரு. 3 கிரகம் ஆட்சி பலத்தை கொடுத்துரும். அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரையும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் நல்ல பலன் இருக்கு. இதுக்கு முன்னாடி உங்களோட ராசி அதிபதி நீசமா இருந்தாருங்க, சரியான பலனை கொடுக்கல தெரியுங்களா உங்களுக்கு? நிறைய பேருக்கு பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை நிறைய பேர், மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. உடல் ரீதியாக ஒரு தடைகள் பார்த்திருப்பாங்க. குடும்பத்துல செலவு நிறைய எடுத்துருப்பாங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகன செலவு, வரைய செலவு எல்லாமே பார்த்திருப்பாங்க. ஒரு நிம்மதியான அனுகூலம் இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்காது. ஏன்? அதுக்கு முன்னாடி என்ன தொழில்ல ஒரு மந்தமான தன்மை, மாமனார் மாமியார் உறவுல சிக்கல் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்துல ஒரு சில தடைகள், தாமதங்கள் எல்லாமே பார்த்தது யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். ஒரு நிம்மதியான அனுகூலம் இதுக்கு முன்னாடி இல்லை. இனிமே உங்களுக்கு பாருங்க, ஒரு ஒவ்வொரு விஷயம் மாறிக்கிட்டே வருது பாருங்க. ஒரு மாற்றம் இனிமே வரும் உங்களுக்கு. இப்பதான் அவர் நீசத்துல இருந்து வெளில வந்தார். இப்பதான் ஒரு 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 மாத காலமா கொஞ்சம் நல்ல ஒரு பலனை நீங்க பாக்குறீங்க. ஒரு 15 நாளா 20 நாளா ஒரு நல்ல பலனை பார்க்க முடியும். இனிமே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு நிறைய கொடுக்குறாரு. 12ஆம் பாவத்துல என்ன சொல்லுவாங்க? குரு வந்துட்டார், விரைய குரு. விரைய குரு எல்லாத்துக்கும் விரைய குரு தான். ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு யோகமா இருந்தா இங்க விரைய செலவே வராது. உங்களுடைய ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா இருக்க மட்டும் பாத்துக்கோங்க, இனிமே எல்லாமே உங்களுக்கு டாப்பா வரும். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இதுக்கப்புறம் உங்களுக்கு விரைய செலவு வராது. இனிமே அந்த தாக்கங்கள் குறையும் உங்களுக்கு. இனிமே பாருங்க, என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் பாத சுக்கிரன் இருக்காரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே உங்களுக்கு வருது. ஒரு சிறு இடத்தை மாத்த போறீங்க. நான் வீடு கட்டுறேன், நான் வெளியூர் போக போறேன், என் வீடு இருக்கிற சொன்னா ஒரு சுப செலவு உங்க குடும்பத்துல கண்டிப்பா இருக்குதுங்க. இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, பூமி மாத்துறது, எல்லா ஒரு மாற்றமும் இந்த சுக்கிர பயிற்சியில வருது உங்களுக்கு. எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை வரட்டும், கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், எல்லா வழக்கு பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல இடத்துல உள்ள கலகம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாமே வம்பு வழக்குக்கெல்லாம் ஒரு தடை வரும். தடைகளை நீக்கக்கூடிய நேரம் தான் சுக்கிர பயிற்சி.
ஒரு சுப செலவா பண்ணுங்க. ஒன்று வீடை கட்டுங்க, இடத்த வாங்க, வெளியூர் போங்க, வேறு இடத்த மாத்துங்க, இது மாதிரி செலவா பண்ணிக்கங்க. இது மாதிரி பண்ணிக்கிறது தான் இப்போ நல்லது இந்த காலகட்டத்தில் சுக்கிர பயிற்சியானது. இது மாதிரி தான் அந்த பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. நான் வேலையை மாற்றலாமா? நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை பார்ப்பீங்க, வேற வேலைக்கு நீங்கள் எல்லாமே ஓகே பண்ணி கொடுத்துருப்பீங்க, கிடைக்காம தள்ளி தள்ளி போவோம். ஆனால் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. 31ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து சுக்கிர பகவான் தேடினா கண்டிப்பாக வேலை உத்தியோகம் கிடைச்சிரும், வெளியில கிடைச்சிரும். வெளியில கண்டிப்பாக வேலை உத்தியோகம் உண்டு. ஏன்னா வேலை உத்தியோக ஸ்தானத்தை யார் பார்ப்பா? புதன் பார்த்துருவாரு, சூரியன் பார்ப்பாரு, சுக்கிரன் பார்ப்பாரு, குரு பார்ப்பாரு, எல்லா கிரகமும் சேர்ந்து பார்க்குதுங்க. அப்போ வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனும் கிடைக்கும். சில பேர் வேலை மாற்றம் மாற்றம் மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக மாற்றம் வேலை மாற்றம் நிறைய பேர் கண்டிப்பா உண்டு. இது 100க்கு 100% மிதுன ராசிக்கு வரும். இங்கே வேலை பார்க்க சொல்லி, இல்லை வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்க சொல்லி, எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துறாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இடத்துல பிரச்சனை, பூமியில் எல்லா வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தாராளமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமேல் லாபம் இருக்கும் உங்களுக்கு. தொழில் சூப்பரா இருக்கும். 10ஆம் வீட்டு அதிபதி யார்? குரு தானே. குரு சுக்கிரோட இணைகிறாரா? 5ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இணைகிறாரா? அடுத்து வெற்றி ஸ்தானம் சூரியோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப தொழில் சார்ந்த விஷயம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நீங்க எங்கே போய் இப்போ லோன் கேட்டாலும் சரி, கடன் உடனே கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா கடனுக்குள்ள கிரகத்தை எல்லா கிரகமும் பார்க்குது. அப்போ லோன் சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரி அதிகமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வியை மிதுன ராசியை பொறுத்தவரை தடையே பண்ண மாட்டாருங்க. கண்டிப்பா படிப்பு கல்வி நல்லபடியாக யோகத்தை கொடுப்பாருங்க. நீ எந்த கல்வியா இருந்தாலும் எல்லா கல்வியும் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். இனிமே இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், கொஞ்சம் வெளியில வேலை கிடைக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு வேற பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கும் உயர் பதவி வெளியில கிடைக்கும். இல்லை அரசாங்கத்தை வேலை பார்க்கணும், அவங்களுக்கும் வேலை உயர்வு பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. அரசாங்க சம்பந்தம் முயற்சி பண்ணுவோம், தைரியம் முயற்சி பண்ணுங்க. இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருது. மிதுன ராசிக்கு டைமிங் சூப்பராக இருக்கும், சுபசரவா வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உங்களுக்கு அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். அரசியல்வாதிகள் நிறைய சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வண்டி வாகனம் இது மூலமா நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. மெயினாக லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஜாதகத்தை பார்த்துட்டு லாட்ரி யோகம் உண்டா? கண்டிப்பாக 100க்கு 100% எல்லா கிரகமும் 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்களாம் கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா 12ஆம் பாவத்தில் இருந்தாவே கண்டிப்பாக லாட்ரி யோகம் உங்களுக்கு வரும், சுக்கிர பகவான் இருக்கிறதுனால. இப்போ பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் உண்டு.
அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கெல்லாம் எல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இனிமே உண்டு. பெண்கள் சாதிக்கலாம் எல்லா விஷயத்துலையும். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். ITI field, share marketing, commission business, real estate business எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்கள் நல்ல ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மிருகசீரத்துல பிறந்தா கண்டிப்பா தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட கூடாத குணம் உங்கள்கிட்ட நிறைய எப்போதும் இருக்கும். உங்களுக்கு பாருங்க, இனிமேல் எதிர்காலம் எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு பாருங்க. அந்த அதிபதி 10ஆம் பாதத்தில் இருக்காரு. வேலை உத்தியோகத்துல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வருது. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமண சார்ந்த விஷயம் நடக்கலாம். திருமண வாழ்க்கை இனிமேல் முடிஞ்ச திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இனிமே வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பதவி ஒரு வெற்றி பதவி, ஒரு தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுக்குறாரு, எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க அது ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இருக்கும். எல்லாமே ஆடம்பரமா பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. உங்களுக்கு லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். லாபத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு, பெருக்கி கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறனால தான் இங்க பெருக்கி கொடுக்குறாரு. இன்கம், வேலை, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா வரும். இனிமேல் தடைப்படாது. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய தேடி வரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய தேடி வரும். ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவாரூர்ல பிறந்தவங்களுக்கு டிரைவிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை எடுத்து நீங்க தான் பார்ப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் உங்களுக்கு வருது. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு, வெளியூர் யோகம் சூப்பரா வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாமே தேடி வருது. சுபகாரியம், சுப செலவு பண்ண போறீங்க. இப்ப இந்த காலகட்டத்துல பாத்துக்கணும். ஒரு பயணத்தை நிறைய மேற்கொள்ள போறீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வருது. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே மெயினாக வட்டி தொழில் பண்ணுவாங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றம் வரும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். அவருடைய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.